ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு tet எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி மாலை 5 மணியோட கடைசி டைம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் edit option வந்து எப்போ சார் கொடுப்பாங்க அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தீங்க. ஏன் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட் டைம் வந்து september 8ஓட லாஸ்ட்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் september 9, 10, 11ன்னு சொல்லி 3 நாளைக்கு வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால நமக்கு edit option வந்து கொடுக்காம இருக்காங்க இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனோட கடைசி டைம் முடிகிறதுனால மேபி நாளையிலேருந்து வந்து edit option கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? சப்போஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நாளை அதுக்கப்புறம் ஒரு 3 நாள், நாளை நாளை மறுநாள், அதுக்கப்புறம் ஒரு நாள் சொல்லி ஒரு 3 டேஸ் நமக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ சப்போஸ் வந்து அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாலுமே ஸோ நாம் வந்து அந்த edit ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்க முடியும், அதாவது எடிட் பண்ணிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நேற்று காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா tet எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 3.80, அதாவது 3.80 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கும் பண்ணுவாங்க அப்படின்றதுனால மேபி கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக வந்து ஒரு 4 லட்சம் பேர் வந்து இந்த டைம் வந்து TET exam paper 1 paper 2க்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நமக்கு வந்து இதுலேருந்து தெரியுது. நிறைய ஆசிரியர்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதை மட்டும் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்ததுனால ஏற்கனவே அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுமே அப்ளை பண்ணுறதுனால இந்த கூடுதலான விண்ணப்பங்கள் வந்து வந்திருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம், ரைட்டா? ஸோ இந்த செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணலாம், இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மதியத்துக்கு மேலே வந்து சர்வர் இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் மார்னிங்கே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த tet எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா Test batch join பண்ண விருப்பம் நம்ம winxclass Academy வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ Test batch வந்து நடந்துட்டு இருக்குது. ஒரு 3 டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. ரிவிஷன் டெஸ்ட் 1 வந்து விரைவில் வரப்போகுது, ரைட்டா? ஸோ அது மட்டும் இல்லாமல் psychology பேப்பர் 1 பேப்பர் 2க்கு நம்ம வந்து மெட்டீரியல் வந்து போட்டிருக்கோம். யூடியூப்பில் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு psychology material தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். அதுக்கான பேமெண்ட் டீட்டெயில் மற்ற விவரங்கள் எல்லாமே நம்மளுடைய அகாடமி வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி வந்து கேட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8012781561. நன்றி, வணக்கம்.